Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயில் மதுரையில் இருக்கு இல்லையா, பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் என் தம்பி குழந்தைக்கு மொட்டை எடுத்திருந்தான். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவிலேயே கொஞ்சமாக நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருந்தேன். இந்த மாதிரி தம்பி வந்துட்டு பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் மொட்டை எடுத்திருந்தான்னு சொல்லிட்டு. ஆனால் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க தனியாக ஃபுல்லாக அந்த வீடியோ எடுத்து போடுங்க, மொட்டை எடுத்தது காது குத்துனதெல்லாம் சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு என்கிட்ட வீடியோ இல்லாததால் என் தம்பி ஃப்ரெண்ட்ஸ் தான் எடுத்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி நான் மொத்தமாக சேர்த்து போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே நம்ம மதுரை பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தது தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்துட்டு 25ஆம் தேதி தான் காலையில் 3 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு நாங்கள் பாண்டி முனீஸ்வரர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வண்டி வந்துட்டு ஒரு 5 மணிக்கெலாம் வந்துடுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் சீக்கிரமாக குளிச்சு கிளம்புனோம். ஆனால் வண்டி வந்தது லேட்டு தான். 5:30 6 மணிக்கிட்ட தான் வண்டி வந்தது. வண்டி வந்தோன்னா நாங்கள் டக்குன்னு பொருளெல்லாம் ஏற்றிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே கூட்டம் நிறையா இருக்கும். நம்ம போயிட்டு டக்குன்னு மொட்டை வச்சு பொங்கல் வைக்கணும். அதே மாதிரி நானும் ஊருக்கு அன்றைக்கே ரிட்டன் கிளம்புறதால நாங்கள் கிளம்பி போயிட்டோம். அங்கே போகும்போது மணி 7:30 கிட்ட ஆயிடுச்சு. அங்கே போய் மண்டபம் பிடிக்கலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட 2500லேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. சின்ன இடமா இருந்தாலும் அவ்வளோ கேட்டிருந்தாங்க. அவ்வளோ வேண்டான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த பக்கம் தோப்பு மாதிரி இருந்தது, அங்கே தான் கேட்டிருந்தோம். அங்கே போயிட்டு எங்கள் தங்கச்சி வீட்டுக்கார் முதல்ல கேட்டு வச்சுருந்தாரு. அங்கே வந்துட்டு 500 ரூபாய் சொல்லிட்டு வாடகை சொன்னாங்க. நான் ஏற்கனவே காட்டினேன்ல, அந்த இடத்துக்குள்ளேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பி வர மாதிரி தண்ணி வசதியெல்லாம் இருந்தது. சரி, நம்ம 3000 ரூபாய்க்கு இது ஓகே தான் சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் சமைச்சிட்டு வர மாதிரி தான், சமைச்சு சாப்பிட்டு வர மாதிரி அங்கே இடம் பிடிச்சிருந்தோம். அங்கே வச்சுட்டு அப்பாவும் தம்பி சமைச்சிக்கிறேன்ட்டாங்க. நானும் என் தம்பி பொண்டாட்டி தங்கச்சி எல்லாமே பொங்கல் வைக்க வந்துட்டோம். பாண்டி முனீஸ்வரர் கோயில் இதுதான். கோயிலுக்கு ஏற்ற மாதிரி சாமிக்கு ஏற்ற மாதிரி பொங்கல் வைக்கிற இடம் இருந்தது. நல்லா 4 வரிசையாக இருந்தது. அந்த பக்கம் 2 வரிசை, இந்த பக்கம் 2 வரிசை. சாமிக்கு நேராகவே நம்ம பொங்கல் வைக்கிற மாதிரி அடுப்பு எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா தாராளமாக நல்லா நின்று 2-3 பேர் நின்று பொங்கல் வைக்கிற மாதிரி தான். பொங்கல் ஜாமான் எல்லாமே அங்கே கிடைக்கிது. நாங்கள் வந்துட்டு பொங்கலுக்கு அரிசி வெல்லம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டோம். விறகு மட்டும் அங்கே போய் வாங்கிக்கிட்டோம். விறகு அங்கே கிடைக்கிது. 50 ரூபாய் சொல்லிட்டு விறகு விற்கிறாங்க. நம்ம அதை வாங்கி பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம். விறகெல்லாம் வாங்கி பொங்கல்லாம் வச்சுட்டோம். அதுக்கப்புறமா அப்பாவும் மொட்டை எடுக்கணும். அப்பா தம்பி 2 குழந்தைங்க எடுக்கணுன்றதால அப்பா மொட்டை எடுக்க போயிட்டார். நானும் என் தங்கச்சி வந்துட்டு சேவல் அறுத்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நாங்கள் வந்துட்டு அது குழம்பு வச்சுட்டு ரசம் முட்டை அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நாங்கள் கொஞ்சம் மிச்சம் இருந்த சமையல் செஞ்சிட்ருந்தோம். அப்பா தம்பி குழந்தைங்கெல்லாம் மொட்டை எடுத்துட்டு காது குத்திட்டு வரேன்னு சொன்னாங்க. அதனால தான் அவன் அவன் ஃப்ரெண்டோட ஃபோனில் வீடியோ எடுத்திருந்தான். என் ஃபோன் கொடுத்து அனுப்பிச்சேன். ஆனால் அவன் அதில் வீடியோ எடுக்க முடியல, குழந்த அழுதுகிட்டே இருந்ததால். சரின்ட்டு நல்லபடியாக மொட்டை எடுத்துட்டு குழந்தைக்கும் காது குத்துனாங்க. காது குத்தும்போது நல்ல வேளை நாங்கள் அங்கே இல்லை. ஏன்னா காது குத்தும்போது குழந்தைங்க நல்லா அழுவாங்க. அது நமக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் காது குத்துனா தானே அழகு குழந்தைங்களுக்கு. இவனுக்காக தாங்க வேண்டிக்கிட்டு நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் மொட்டை எடுத்தாங்க. குழந்த வயிற்றுல இருக்கும்போது டாக்டர் வந்துட்டு குழந்த வளர்ச்சியில் ஏதோ கம்மியாக இருக்குன்னு ஏதோ சொல்லும்போது உடனே அவங்க வந்துட்டு பாண்டி முனீஸ்வரருக்கு வேண்டியிருந்தாங்களாம். வேண்டினோடனே குழந்தையும் நல்லபடியாக பிறக்கவும் அவனுக்கு வந்துட்டு கவின் பாண்டியான்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. பேர் வச்சுட்டு பொங்கல் மட்டும் வச்சு மொட்டை எடுக்கிறதா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா பொங்கல் வச்சு மொட்டை எடுக்கலான்னு தான் நான் எங்கள் வீட்டில் என் தங்கச்சி வீட்டில் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸு அவங்க ஒரு 4-5 பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ போயிட்டு நம்ம மொட்டை எடுத்துகிட்டு வந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே ரைஸ் கடை வச்சுருக்காங்க அப்பாவும் தம்பியும். அப்போ அந்த கடைக்கு வரவங்க கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்களாம், இந்த மாதிரி கடா வெட்டி தான் மொட்டை எடுக்கணும், இல்லைன்னா சேவல் அறுத்து மொட்டை எடுங்க, பொங்கல் வச்சு மொட்டை எடுக்கிறது நல்லது தான், ஆனாலும் நீங்கள் சேவல் அறுத்து மொட்டை எடுங்கன்னு சொல்லிட்டாங்களாம். சொன்னதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஒரே யோசனை, நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி இவரும் அதையே சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா சேவல் வாங்கிட்டு வந்து சனிக்கிழமை நைட்டே வச்சுருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு சேவல் அறுத்து அது மாதிரி பொங்கல் வச்சுட்டு சேவல் அறுத்து மொட்டை எடுத்து காது குத்தியாச்சு. நல்லபடியாக அன்றைக்கி அவனுக்கு காது குத்தியாச்சு. நம்ம பாண்டி முனீஸ்வரர் கோயிலில் வேண்டின மாதிரி அவருக்கு நல்லபடியாக அவர் வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க தாங்க வேண்டிக்கிட்டு அங்கே தொட்டில் கட்டுறாங்க. அதே மாதிரி கண்டிப்பாக குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. நிறைய பேர் அதை பற்றி தான் சொல்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க வேண்டுறாங்க, உடம்பு சரியில்லாமல் ரொம்ப நாள் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணிட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய வேண்டுதல் நம்மக்கிட்ட உண்மையாகவும் நியாயமாகவும் ஒரு வேண்டுதல் இருக்குன்னா அவர்கிட்ட போய் நம்ம இருந்த இடத்துலேருந்தே அவர்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அவர் கோவிலில் போயிட்டு நம்ம என்ன வேண்டணுமோ நம்ம என்ன செய்கிறதாக வேணுமோ அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சிட்டோம்னா நம்ம வேண்டுதல் 100% கண்டிப்பாக நிறைவேறுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கே குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க. அதுக்கப்புறமா மணி நிறைய கட்டி வச்சுருந்தாங்க. கோவில் மணி இருக்கு இல்லையா, சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் அங்கே கட்டி வச்சுருந்தாங்க அவர் கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி. அதுக்கப்புறம் சுருட்டுலாம் வாங்கி வச்சுருந்தாங்க. சரின்ட்டு நானும் போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். நான் வந்து கூட்டம் நிறையா இருக்குது, நான் தூரமாக நின்று அவருக்கு நேராக சாமி கும்பிட்டுக்கிறேன், கையெடுத்து கும்பிட்டுட்டு குடும்பத்தோடு வந்து கும்பிட்டுக்கலாம் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் தம்பி தான் கூப்பிட்டா வா நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போனால் நான் முதல்லே தெரிஞ்சிருந்தேன்னா மாலை வாங்கிட்டு வந்திருப்பேன். நான் கூட்டமாக இருக்கவும் என்னால் போய் கிட்ட நின்று கும்பிட முடியாதுன்னு நினச்சி அதுக்கப்புறமா போயிட்டு நல்லபடியாக அவரை கும்பிட்டுட்டு அடுத்த வாட்டி குடும்பத்தோடு வந்து மாலை வாங்கி போடலான்னு வேண்டிட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி அவர் கோவிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸில் நுழைஞ்ச உடனே அந்த ரோஜாப்பூ மாலை வாசனை, சந்தன வாசனை, அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே உடம்பு ஒரு மாதிரி பண்ணுதுங்க. நானும் என் தங்கச்சி பேசிக்கிட்டே தான் வந்தோம். பஸ்ஸுலேருந்து இறங்கணுன்னா ஏன் ஆடிக்கிட்டு வராங்கன்னா இந்த மாதிரி நல்லா நறுமணமாக வாசனையாக, அதுவும் அவரோட சக்தியோடு வர்றவங்களுக்கு அது எப்படி இருக்கும் பாருங்கள். நானும் என் தங்கச்சியும் அதை தான் பேசிக்கிட்டே போனோம். கோவிலுக்குள்ளே பொங்கல் வைக்க போகும்போதே அதை பற்றி தான் பேசிகிட்டு போனோம். அதே மாதிரி நல்லபடியாக போய் அவர் தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்துட்டு ஆட்டுக்கறி 3 கிலோ எடுத்திருந்தோம், சேவல் அறுத்திருந்தோம். எல்லாமே நல்லபடியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதே மாதிரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுங்க, அங்கே வர்றவங்களுக்கு நம்ம அன்னதானமாக கொடுத்துடணும். அது மாதிரி ஒரு பெரியவர் வந்து சாப்பிட்டாரு. அவர் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா மிச்சம் இந்த கறி குழம்புலேருந்து சோறுலேருந்து எல்லாமே முட்டையிலேருந்து அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டோங்க. கொடுத்துட்டு தான் வந்தோம். நாங்கள் வீட்டுக்கு எதுவும் எடுத்துகிட்டு வரல, எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு அங்கே பெரியவங்க சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.